ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு புதுவிதமான டிஷ்ஷோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். மீன் அவியல் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இதான் மீன் அவியல். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. மீன் அவியல் பண்ண போகிறோம். மீன் அவியலுக்கு என்ன மீன் எடுத்திருக்கேன் அப்படின்னா வெள்ளை வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இதோட மீட்டு வந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். வெள்ளை வவ்வால் இது. இதோட ஃபோட்டோ வந்து நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. அந்த ஃபோட்டோவில் என்னோட ஃபோட்டோஸ் வரும் பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்க இல்லைங்களா, ஒரு பெரிய மீன், அதான் வெள்ளை வவ்வால். அந்த வெள்ளை வவ்வால் மீன் வச்சு தான் இன்றைக்கி வந்து மீன் அவியல் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மீன் தான் வச்சு பண்ணணுமா அவியலுக்கு அப்படின்னா அப்படி கிடையாது. பாறை மீன் வந்து இதுக்கு நல்லாயிருக்கும், சூற மீன் நல்லாயிருக்கும், அப்புறம் அயில மீன் நல்லாயிருக்கும். ஏன்னா முள் இல்லாத மீன் வஞ்சிர மீன் நல்லாயிருக்கும். முள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. முக்கியமாக அதை பெரட்டும் போது உடையாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம கிளறுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து மீன் வந்து உடஞ்சி போயிடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சமைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வெள்ளை வவால் மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கிளறும் போது கொஞ்சம் உடையிற ஸ்டேஜில் தான் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் பக்குவமாக தான் இதை எடுக்கணும். ஆனால் ஸ்வீட்டாக நல்லா இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டே இது தேங்காய் மாதிரி இருக்கும் நல்லா. அதனால் இதை நான் வாங்கியிருக்கேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அவியல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலாலாம் வறுத்து அரைச்சிக்கணும். அதுக்கு என்னென்ன மசாலா எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரை கிலோ மீன், அதுக்காக எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கம்மியாக செய்யும்போது கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அதிகமாக செஞ்சிங்கன்னா குவான்டிட்டியை அதிகம் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், முந்திரி பருப்பு 10 எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அரைக்கிறதுக்கு பூண்டு பல் 10 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா 4, காஞ்ச மிளகா ஒரு 5-6 எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சாய்ஸ் தான். இது உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ இதை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வறுத்துட்டு இதை நைஸாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வறுக்கிறதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன், கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இது வறுக்கிறதுக்கு மட்டும் தேவையான எண்ணெய். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ சோம்பு, மிளகு, சீரகம் இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இது பொரிஞ்ச உடனே மீதி பொருளெல்லாம் போடுவோம் நம்ம. லைட்டாக வறுபட்டால் போதும். கொஞ்சம் தீ கம்மியாக வச்சுக்கிட்டு இதை வறுக்க வைக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். மீடியமில் இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. பூண்டை இதில் போட்டுக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இதையும் போட்டுக்கலாம். லேசாக வதங்கினா போதும்.
இது அவியல் இல்லைங்களா, இந்த மாதிரி அரைச்சி போடும்போது தான் அது அவியல் வந்து கரெக்டான ஒரு பக்குவத்தில் அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். பச்சை மிளகா பூண்டெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ தேங்காவும் முந்திரி பருப்பையும் போட்டு இது வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு கிளறு கிளறிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துடணும். பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி கொண்டு வந்துடணும். இதை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்து ரெடியாக வச்சுக்கணும். இது வந்து இறக்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இதை போடணும். அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும். முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா திக்காயிடும். அதனால் கொஞ்சம் அந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின பிறகு நம்ம இதை போட போகிறோம். மசாலா வறுத்த வானல்லையே இன்னும் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் அவியல்ன்றதால தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். ஏன்னா நான் நெய் சேர்க்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் கூட நெய் சேர்க்க முடியாது. அதனால் நான் வந்து அதை தவிர்த்துட்டேன். நெய் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதால தேங்காய் எண்ணெய் போடலை. இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன் நான். இது ஒரு சின்ன ஸ்பூன் தான், அதனால் போட்டுக்கிறேன் நான். இது விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க நெய், இல்லைனாக்கா எண்ணெயோடய விட்டுடலாம். எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து உங்கள் இஷ்டம் தான், நிறைய எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை இதில் போட்டுருவோம். இது கிட்டத்தட்ட மபாஸ் மாதிரி இருக்கும், கேரளா மபாஸ் ஸ்டைலில் இருக்கும். அதில் காரப்பொடி அதெல்லாம் போடுவாங்க, மிளகாத்தூள்லாம் போடுவாங்க. இது வந்து நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுருவோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். எப்போவுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, மீனை வந்து கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு மீதி வந்து வறுப்போம். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதை வறுத்து வச்சுருவோம். இது வந்து இப்போ அவியல் பண்ணுறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. எப்பயுமே ரொம்ப காரமாகவே சாப்பிட்டு சாப்பிட்டு இது நல்லா தேங்காய்லாம் போட்டு காரம் கம்மியாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஊட்டலாம். காரம் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா மீன். சின்ன பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க காரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா. வயிற்றுக்கும் ஒன்றும் செய்யாது. ரொம்ப காரம் சாப்பிட்டு சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப காரம் சாப்பிட முடியாது, காரம் கம்மியாக இருந்தால் தான் பிடிக்கும். அவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே சேர்க்கலாம், கவுச்சி இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. தக்காளியும் சேர்த்து விட்டுடலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போகணும். இது வதங்காமல் இருந்துச்சுன்னாக்கா மீன் கூட சேராது. அதனால் இது நல்லா வதங்கட்டும். தக்காளி பாதி வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கணும். அரை அரை ஸ்பூனை ரெண்டு தடவை போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். இல்லைன்னா அதிகமாகிடும், குறைக்கவே முடியாது. நல்லா இதை மசிச்ச மாதிரி செஞ்சு விட்டுருவோம். நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டு இதில் போட்டுவிட்ரு. இதை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி இதில் ஊற்றி விட்டுறலாம். நிறைய மசாலா இருக்குது இதில், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மசாலா கழுவின தண்ணியையும் இதில் ஊற்றி விட்டுருவோம். இதை நல்லா கலந்து விட்டுரு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு காரம் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக வந்துடும். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அப்போ தான் இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். சும்மா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிடுறேன் நான். கொதித்து கெட்டியாக கிரேவி வர்ற வரைக்கும் இது இருக்கட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எது இல்லைனாலுமே கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒன்றும் செய்யாது. இந்த மாதிரி காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு குறவாக இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு, கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் மீனை இதில் சேர்க்க போகிறேன். மீன் இப்படி வச்சு விட்டுரு. இது வந்து ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த அவியல் வந்து இந்த கூட்டை வந்து ஆப்பத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். மீன் அவியலும் ஆப்பமும் சரியான மேட்சிங்காக இருக்கும். இந்த ஒரு லிட்டு போட்டு மூடிடலாம். இது கொஞ்சம் நேரம் கழிச்சு மெதுவாக பெரட்டி போடணும். மீடியமில் இருக்கணும், ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஏன்னா எல்லாமே சாந்தாக இருக்குது பார்த்தீங்களா. முந்திரி பருப்புலாம் அரைச்சி போட்டிருக்கோம், அது போயிட்டு டக்குன்னு வானலில் போய் ஒட்டும். அதனால் இது மீடியமில் வச்சுட்டு அப்பப்போ மெதுவாக மீன் உடையாமல் கிளறி விட்டுக்கணும். ஒரு பக்கம் வெந்திருக்கும். இதை அப்படி மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். குழம்புல போடுற மாதிரி தான். இது மேலே வந்து குழம்பு படலை, அதனால் லைட்டாக திருப்பி விட்டுக்கிறேன். மீன் உடையாமல் திருப்பி போட்டுக்கணும். இதை ஒரு சிம்மில் 5 நிமிஷம் வச்சிங்கன்னா இது ரெடி ஆகிடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை திறந்து பார்த்துக்கலாம். எல்லாம் மீன்லாம் கரெக்டாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், உடையக்கூடாது மீன். முடிஞ்ச வரைக்கும் உடையாத மீனாக வாங்கிக்கோங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், பாறை மீன்லாம் இதுக்கு வந்து போட்டு கிளறும்போது கூட உடையாது. டேஸ்ட் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் வவால் மீன் வாங்கியிருக்கேன். அது கரெக்டாகவும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டில் என்ன பண்ணணும்னா ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோ. லைட்டாக இதை கிளறி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா இடியாப்பத்துக்கும் ஆப்பத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபிஷ் மோலி மாதிரி இருக்கும். ஃபிஷ் மோலி செய்வோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீன் அவியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.